ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் பாஸ்மகே அனைவருக்கும் அஷ்டரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வேளன் டிவி நேயர்களுக்கு அஷ்டரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வக்ர சனி பயிற்சி சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் துலாத்தில் உச்சம் பெறதினால சமமாக பார்க்கக்கூடியவர் நன்மை தீமை ரெண்டுவற்றை ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர் அதாவது உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள் அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது கர்மகாரகன் ஆயுள் காரகன் அதை தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாக சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் வந்து ஏழரை சனியின் அஷ்டமத்து சனி அல்லது அர்தாஷ்டம சனி இந்த மாதிரியான தான் பேசுவோம் இப்போ வக்கரகதியில் வந்திருக்கார் வக்கரகதி அப்படின்னா என்ன அப்படின்னா சூரியனுக்கும் சனிக்கும் உண்டான இடைவெளி அதிகமாகும் பொழுதும் சு அதாவது சனி பகவான் அவருடைய ஆர்பிட்டில் சுற்றிட்டே இருப்பார் சூரிய பகவானும் போயிட்டு இருக்கும்போது அவருடைய இடைவெளி கொஞ்சம் அதிகமாகும் அதனால் வந்து பின்னோக்கி செல்வது போல் தெரியுமே தவிர அவர் பின்னோக்கி போக மாட்டார் பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் இந்த வக்கரகதி உண்டு ஆனால் சூரியன் சந்திரன் ராகு ராகுகேது இந்த நான்கு கிரகங்களுக்கு கிடையாது சூ இந்த சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி சுக்ரன் புதன் செவ்வாய் இந்த கிரகங்களுக்கு வக்கரகதிகள் உண்டு அஞ்சு கட்டம் தாண்டி போனாலே அது ராசியிலே அஞ்சு கட்டம் தாண்டி போனாலே பொதுவாகவே வக்கரம் அடையக்கூடிய சூரியனுக்கு அஞ்சு கட்டம் தாண்டி போகக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடையும் வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ரெண்டு பக்கமும் இருக்கும் அதனால் எந்த ஜாதகத்துக்கு தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்கிறதுன்றதை பார்த்து தான் பலன் சொல்லணும் சனி பகவானை பொறுத்தவரையும் இப்பொழுது பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது வக்கரகதி அடைகிறார் வக்கரகதி அடையும் பொழுது கும்பராசியில் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார் வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் அஞ்சாந்தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்கிறார் அதாவது கிளாக் வைஸில் வ செல்ல போக ஆரம்பிக்கிறார் இந்த காலகட்டமான நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளில் பார்த்தேன்னா கும்பராசிலே தான் இருக்கார் சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார் சரி அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா பதினொன்றாம் தேதி அன்றைக்கி அவர் அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலப்போ வக்கரகதி நிவர்த்தியாய் அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார் இந்த காலகட்டம் பார்த்த இல்லையானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அதாவது அறுபத்தி ஓரு நாள் இருக்கார் சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள் ஒன்றரை மாதம் இருக்கிற அதுக்கப்புறம் ஒரு மாதம் அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிற அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம் இது எப்படி சிறந்ததாகும் அப்படின்னா நவாம்ச கட்டத்தில் போகும்பொழுது சதயம் மூணாம் பாதம் கும்பத்துலேயும் சதயம் இரண்டாம் பாதம் வந்து மகரத்திலையும் சதயம் ஒன்றாம் பாதம் தனுசுலையும் வரும் எதனால நவாம்ச கட்டம் முக்கியம் அப்படின்னா ச நவாம்ச கட்டத்துல பார்வை பலன்கள் கிடையாது அதிக்பலம் அதெல்லாம் கிடையாது இருந்தாலும் நவாம்ச கட்டத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை வைத்து அதாவது எந்த ரா ராசியில் இருக்கிறதோ நவாம்சத்துல அந்த ராசிக்கு உண்டான விஷயங்களை சொல்லும் அது அதுல வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த சுபர்னுடைய ராசிகளில் வந்து நவாம்ச கட்டத்தில் தீய கிரகங்கள் இருந்தாலும் புஷ்கர நவாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் உண்டு ராகுவுக்கே வந்து தனுசுல ராகு இருக்கும் பொழுது புஷ்கர நவாம்சம் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் சுபர்களின் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு அசுப கிரகங்களும் புஷ்கர நவாம்சம்னு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுனால அதை வைத்து பலன் சொல்லக்கூடிய விஷயம் நிச்சயமாக வரும் இப்போ பார்த்தாலே இல்லையானால் பொதுவாக சனி பகவானை பொறுத்தவரும் கர்மகாரகன் சொல்கிறோம் இந்த கர்மகாரகன் ஆயுள் காரகன் வேலைக்கு ரொம்பவும் முக்கியமானவர் தொழிலில் அபிவிருத்தி தொழிலில் ஏற்றம் இறக்கம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம் சிலருக்கு சனி பகவான் நல்லபடியாக இருக்க மாட்டார் அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறது அதாவது ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றதும் ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதையாத்து அப்படின்றது இதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜபம் பண்ணுறது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம் சரி இதை தவிர கொஞ்சம் பற்றா இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் போய் சனி பகவானுக்கு எழுதீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வரதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வரலாம் விட கொஞ்சம் பெற்றாகனா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது சுழசாதம் வைக்கிறது மூலியமாக சனி சோழனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணலாம் ஏழை எளிய மக்களுக்கு அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம் அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா காலில் போட்டுக்கக்கூடிய ஷூஸ் மாதிரி வாங்கி கொடுக்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும் தோல் சம்பந்தப்பட்ட அதாவது பர்ஸு அதாவது ஷோல்டர் பேக் அதை தவிர காலில் போட்டுக்கிற ஷூஸ் இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள் கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள் உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ரெண்டரை வருஷம் ஆவார் ஒரு டிகிரி நான் தாண்டணும் அப்படின்னா ஒரு மாதம் ஆகும் அதனால தான் வந்து சனி பகவானை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா ஏழரை சனின்னு சொல்லும்போது மூணு கட்டத்தில் மூணு ராசியில் போகிறத வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் ரெண்டரை வருஷம் கணக்கு பண்ணி ஏழரை மாதம் சொல்கிறோம் ஏழரை வருஷம் சொல்கிறோம் இப்போது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி நாள் அவர் வந்து வக்கரகதி அடைஞ்சு திருப்பியும் வக்கர நிவர்த்தியாகி நூற்றி முப்பத்தி ஒம்போதாவது நாள் வக்கரகதி நிவர்த்தி அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்கர நிவர்த்தி இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருப்போம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பிறந்த அதாவது உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பன் பெயர் அனுப்பிச்சி வச்சிங்களேன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதாவது சந்திரனுடைய பாத சந்தி இருக்கா இல்லைன்னா வந்து நட்சத்திர சந்தி இருக்கா இல்லை லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத எல்லாத்தையும் அசஸ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு உங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு உங்களுக்கு உங்களோட பேசுகிறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பத்தொம்போது நாலு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களை ஒன்று ஒன்றா அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம் சனி பகவானே ராசியின் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த வக்கர சனி பயிற்சி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் மூன்று வகையாக பிரிச்சுக்கிறோம் முதல் வகைன்னு பார்த்தாலேனால் வக்கர சனி பயிற்சியில் சதயம் மூன்றாம் பாதம் நிற்கக்கூடிய சதயம் மூன்றாம் பாதத்தில் சனி பகவான் வக்கரகதி இந்த காலகட்டத்தில் ரெண்டு மாதம் சதயம் மூணாம் பாதத்திலையும் ஒன்றரை மாதம் சன் சதயம் ரெண்டாம் பாதத்திலையும் ஒரு மாதம் சதயம் ஒன்றாம் பாதத்திலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இதனால் பார்த்த ஒரே ராசியில் இருந்தாலும் ஒரே நட்சத்திரத்தில் இருந்தாலும் நவாம்சத்தில் மூன்று ராசிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராகுவின் சாரத்தில் கும்பத்திலேயே வந்து நவாம்சத்தில் இருக்கிறதுனால வர்க்கோத்துவம் பெற்று மிகவும் ஆட்சி பெற்று திருகோணத்தில் மிகவும் ஆ அதாவது ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உடல்நலத்தில் கொஞ்சம் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொருள் வரவு நல்லபடியாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அந்த முடிவுகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ப படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக மைண்டை வந்து ஒருநிலைப்படுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான இந்த ரெண்டு மாதத்தில் ரொம்பவும் கான்சன்ட்ரேஷன் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து சனி பகவான் வக்கரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இல்லாமல் தொழிலில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணவரவிற்கு கொஞ்சம் இடைஞ்சல்கள் இருக்கக்கூடும் இருந்தாலும் பணவருக்கு பஞ்சம் இருக்காது ரெண்டாம் இடத்தையே ராகு இருக்கிறதுனால இந்த ரெண்டு மாதம் கழித்து பார்த்தாலேயானால் அதற்கு பிறகு சனி பகவான் சதயம் ரெண்டாம் பாதம் அதாவது மகரத்தில் நவாம்சத்தில் போயிருப்பார் மக ந மகர் போயிருப்பார் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதுவும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த சொந்த தொழிலில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர வந்து வெளிவூர் மாநிலம் வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தூக்கமின்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் இந்த சனி பகவான் வக்கரகதை அடைந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் போகிற சதயம் ஒன்றாம் பாத பாதம் போகிறது அப்படின்றது வந்து புஷ்கர நவாம்சம்னு சொல்லக்கூடிய தனுர் ராசியில் போகிற ராகுபகவானுடைய சதயம் ஒன்றாம் பாதம் புஷ்கர நவாம்சம் அதுவும் வந்து நெருப்பு ராசியில் போய் விழதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சனி பகவான் அதாவது குளிர் கிரகம் அதாவது ஐஸ் ஐஸ் தான் மேக்சிமம் இருக்கக்கூடிய விருட்டு கிரகம் ராகுபகவானோடு நிழல் கிரகத்தோடு சேர்ந்து நிழல் கிரகத்தின் முதல் பாதம்னு சொல்லக்கூடிய சதயம் ஒன்றாம் பாதத்தில் நெருப்பு ராசிகள் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழிலில் வந்து கொஞ்சம் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பணவரவு அபிர்மிதமாக இருக்கும் தொழில் மூலியமாக லாபங்கள் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் மூத்த சகோதரர்கள் கூட உங்களுக்கு ஒரு பிணை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்து உங்களுடைய ராசிக்கு வக்கரகதி அடையக்கூடிய சனி பகவான் நூற்றி முப்பத்தி ஒம்போது நாட்கள் இருக்க இந்த நூற்றி முப்பத்தி ஒம்பது நாட்களில் மென்டல் ஸ்ட்ரெஸ் முதல்ல ரெண்டு வர மாதம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அது தவிர வந்து உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு மன நிம்மதியின்மை இருக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வந்து இருக்கும் அதற்கு பிறகு பார்த்த உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் அடுத்த ஒரு ஒன்றரை மாதம் வந்து செலவுகள் அதிகமாக வரும் தேவையற்ற செலவுகளை செஞ்சிட்டோமோ அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு வேலையில் வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கும் தொழிலில் ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் வந்து பணவரவு அதிகமாக இருக்கும் இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக கடைசி ஒரு மாதம் அமைய போகிறது மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த தனுசு அதாவது இந்த மகர கும்பராசி இந்த மூன்று ராசிகளில் போகக்கூடிய சனி பகவானுடைய ம அதாவது நவாம்சத்தின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலமாக இருக்கும் இருந்தாலும் முதல் ரெண்டு மாதம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன் ஏன்னா கும்பம் மகரம் தனுசு மூன்று ராசிகளிலையும் சாரநாதனை வச்சு போக பார்க்கும்பொழுது சில சில பிரச்சனைகள் வர்றதுனால ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பவானி அதாவது ஈரோடு பவானி கொடுமொழியில் போய் அங்கே வந்து சனீஸ்வர பகவானுக்கு உண்டான பிரீத்திகளை செய்து கொள்வதன் மூலியமாக சனீஸ்வர பிரீத்தி நல்லபடியாக பண்ணுறதன் மூலியமாக பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் அப்படின்றத சொல்கிறேன் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்